ஆத்தி இன்னைக்கு கொஞ்சம் விட்டுருந்தா ரஷீத் கான் வந்து டெல்லியோட ஜோலியை முடிச்சு விட்டுருப்பாரேப்பா இப்படி வந்து சொல்ற மாதிரிதான் இவரோட இன்னிங்ஸ் வந்து இருந்துச்சுங்க. இன்னைக்கு குஜராத்துக்கு வந்து என்ன ஒரு நிலைமை இருந்துச்சுன்னா, கடைசி ஓவர்ல 19 ரன் எடுத்தா வின் அப்படின்ற சுச்சுவேஷன் வந்து இருந்துச்சு. அந்த சமயத்துல முகேஷ் குமார் தாங்க பவுலிங் போட வந்தாரு. சரி, இவர் ஸ்டார்டிங்ல இருந்தே ரன்னை கண்ட்ரோல் பண்ணிடுவாரு அப்படின்னு தான் நினைச்சோம். ஆனா ரஷீத் கான் வந்து நான் சும்மா விடுவேனா அப்படின்னு சொல்லிட்டு ஃபர்ஸ்ட் பால்ல இருந்தே சூப்பரா விளையாட ஆரம்பிச்சாருங்க. முகேஷ் குமாரோட ஃபர்ஸ்ட் பால்ல 4 அடிச்சு பட்டைய கிளப்பினாரு. ஃபர்ஸ்ட் பால்ல தான் 4 அடிச்சாருன்னு பார்த்தா அடுத்த பால்ல வந்து 4 அடிச்சிட்டாரு. ஆனா அதுக்கப்புறம் 2 பால் வந்து டாட் பால் ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் கடைசியில என்ன சுச்சுவேஷன் வந்து இருந்துச்சுன்னா, கடைசி 2 பால்ல 11 ரன் எடுத்தா வின் அப்படின்ற சுச்சுவேஷன் வந்து இருந்துச்சுங்க. அப்ப அஞ்சாவது பால்லையும் ரஷீத் கான் வந்து வேற லெவல்ல 6 அடிச்சு பட்டைய கிளப்பினாரு. அப்பதாங்க கடைசி பால் வந்து பயங்கர ப்ரெஷரா வந்துருந்துச்சு. கடைசி பால்ல வந்து 6 அடிச்சா குஜராத் வந்து வின்னு, 4 அடிச்சா சூப்பர் ஓவரு, என்ன வந்து நடக்க போதோ அப்படின்னு நினைச்சிட்டு இருந்தோம். சரி, கடைசி பால்ல ஏதாவது ரஷீத் கான் பண்ணுவாருன்னு பார்த்தா கடைசி பால்ல ஒண்ணுமே வந்து பண்ண முடியல. அதனால இந்த மேட்சை வந்து டெல்லி 4 ரன் வித்தியாசத்துல கடைசி பால் வரைக்கும் கொண்டு போய் வந்து வின் பண்ணிட்டாங்க. உண்மையிலே இந்த மேட்ச் வந்து பயங்கர சூப்பரா வந்துருந்துச்சுங்க. ஏன்னா இந்த ஐபிஎல்ல பொறுத்த வரைக்கும் கடைசி பால் வரைக்கும் போற மேட்ச் வந்து ரேரா தான் வந்திருக்கு. அப்படி இருக்கும்போது இன்னைக்கு வந்து கடைசி பால் வரைக்கும் மேட்ச் வந்து இன்ட்ரெஸ்டிங்கா போனது வந்து ரொம்ப சூப்பரா வந்துருந்துச்சு. இன்னைக்கு மேட்ச்ல என்ன ஆச்சுன்னு பாத்தீங்கன்னா, டெல்லி வந்து ஃபர்ஸ்ட் பேட்டிங் பண்ணி 224 ரன் வந்து எடுத்தாங்க. இதை வந்து பார்த்தோன்னே நம்ம என்ன நினைச்சோம்னா, எப்பா குஜராத்தும் சும்மா சொல்லக்கூடாது, அவங்களும் ஸ்டார்டிங்ல இருந்தே நல்ல ஒரு பேட்டிங் பர்ஃபார்மன்ஸை கொடுத்தாங்க, கண்டிப்பா அவங்க மேட்சை வின் பண்ண வாய்ப்பு இருக்குன்னு நினைச்சோம். அதுக்கு தகுந்தாப்புல சுப்மன் கில்லும் சாகாவும் நல்ல ஒரு ஓப்பனிங் பார்ட்னர்ஷிப்பை கொடுப்பாங்கன்னு பார்த்தா சுப்மன் கில் வந்து ரொம்ப வேகமாவே நோட்ரஜே பால்ல வந்து அவுட் ஆயிட்டாருங்க. அவர் அவுட் ஆனதுக்கு அப்புறம் அதுக்கப்புறம் சாய் சுதர்ஷனும் சாகாவும் நல்ல ஒரு பார்ட்னர்ஷிப் வந்து போட்டுட்டு இருந்தாங்க. சரி, இவங்களோட பார்ட்னர்ஷிப் வந்து கண்டினியூ ஆகும்னு பார்த்தா ஒரு கட்டத்துல சாகா வந்து அவுட் ஆயிட்டாரு. அதுக்கப்புறம் அஸ்மத்துல்லாவும் ரொம்ப வேகமா வந்து அவுட் ஆயிட்டாருங்க. அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா நல்லா விளையாண்டுட்டு இருந்த சாய் சுதர்ஷனும் ஒரு கட்டத்துல வந்து அவுட் ஆயிட்டாரு. ஆனா டேவிட் மில்லரை பொறுத்த வரைக்கும் நான் களத்துல நின்று வேற லெவல் இன்னிங்ஸை வந்து கொடுப்பேன், நான் எப்படி விளையாடுறேன்னு மட்டும் பாருங்கன்னு சொல்லிட்டு மனுஷன் வந்து அதிரடியா விளையாண்டு ஹாஃப் செஞ்சுரிலாம் அடிச்சு பட்டைய கிளப்பினாரு. அவர் இருக்கிற வரைக்கும் எப்படியும் குஜராத் வந்து மேட்சை வின் பண்ணிடுவாங்க, கண்டிப்பா ஜெயிச்சிருவாங்க அப்படின்ற ஒரு நம்பிக்கை வந்து இருந்துச்சு. கடைசியில வந்து பாத்தீங்கன்னா அவரும் வந்து அவுட் ஆயிட்டாரு. அதுக்கப்புறம் ரஷீத் கான் இருக்க வரைக்கும் ஒரு நம்பிக்கை வந்து இருந்துச்சு. கடைசியில அவர்னாலே வந்து கடைசி வரைக்கும் போராட முடிஞ்சுச்சு. கடைசி பால்ல 6 அடிக்க முடியாதனால இந்த மேட்சை வந்து குஜராத் வந்து தோத்துட்டாங்க. உண்மையிலே இந்த மேட்சை டெல்லி வின் பண்ணதுக்கு காரணம் ரிஷப் பண்டோட அதிரடியான ஆட்டம் தாங்க. இதுலயும் அவர் கடைசி ஓவர்ல வந்து பயங்கர அதிரடியா வந்து விளையாண்டு 4 சிக்ஸ் எல்லாம் அடிச்சாரு பாத்தீங்களா. இதனாலதான் இந்த மேட்சை வந்து டெல்லி இவ்வளவு கம்ஃபர்டபுளா வந்து வின் பண்ணிருக்காங்க. இதே வந்து கடைசி ஓவர்லாம் வந்து கொஞ்சம் ரன்னு கம்மியா அடிச்சிருந்தாங்க, கண்டிப்பா இந்த ஸ்கோரை வந்து குஜராத் ஈஸியா சேஸ் பண்ணிட்டு போயிட்டே வந்துருந்துருப்பாங்க.
அதனால கடைசி ஓவர் தான் வந்து அப்படியே மேட்சை வந்து மாத்திருச்சு அப்படின்னு தான் வந்து சொல்லணும். இப்ப டெல்லி வந்து இந்த மேட்சை வந்து வின் பண்ணது மூலமா குஜராத்தை வந்து 2 தடவை வந்து தோக்கடிச்சிட்டாங்க. ஏன்னா போன மேட்ச்ல வந்து பாத்தீங்கன்னா குஜராத்தை வந்து யாருமே எதிர்பாராத விதமா 89 ரன்னுக்கு வந்து ஆல் அவுட் பண்ணி அந்த மேட்சை வந்து அசால்ட்டா வின் பண்ணாங்க. சரி, அதுக்காக இன்னைக்கு குஜராத் வந்து டெல்லியை பழிக்கு பழி தீப்பாங்கன்னு பார்த்தா இந்த மேட்ச்லையும் டெல்லி வந்து வின் பண்ணிட்டாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு மேட்சை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷன்ல வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு உங்களை வந்து மீட் பண்றேன். Bye friends.